அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்பிக்கையாளர்களே, நிச்சயமாக மது, சூதாட்டம், சிலை வணக்கம், அம்பெறிந்து குறிக்கேட்பது ஆகிய இவை சைத்தானுடைய அருவருக்கத்தக்க வேலைகளில் உள்ளவையாகும். ஆகவே இவற்றிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள். மதுவாலும் சூதாட்டத்தாலும் உங்களுக்கிடையில் பகைமையையும் பொறாமையையும் உண்டு பண்ணி அல்லாஹ்வின் ஞாபகத்திலிருந்தும் தொழுகையிலிருந்தும் உங்களை தடுத்து விடவுமே நிச்சயமாக சைத்தான் விரும்புகிறான். ஆகவே அவற்றிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்வீர்களா மாட்டீர்களா? அல்லாஹுவுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். அவர்களுக்கு மாறு செய்யாது எச்சரிக்கையாக இருங்கள். இதை நீங்கள் புறக்கணித்து விட்டால் நம் கட்டளைகளை உங்களுக்கு தெளிவாக எடுத்துரைப்பது மட்டுமே நம் தூதர் மீது கடமையாகும் என்பதை நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்டு நற்செய்களை செய்கிறவர்கள் தடுக்கப்பட்ட உணவில் எதையும் அது தடை செய்யப்படுவதற்கு முன்னர் புசித்திருந்தால் அது அவர்கள் மீது குற்றமாகாது. தடுக்கப்பட்ட பின் அவற்றிலிருந்து அவர்கள் விலகி நம்பிக்கையின் மீது உறுதியாக இருந்து நற்செயல்களையும் செய்து மற்ற பாவங்களிலிருந்தும் விலகி நம்பிக்கையை உறுதிப்படுத்தி அல்லாஹுவுக்கு பயந்து பிறருக்கு நன்மையும் செய்து கொண்டிருந்தால் போதுமானது. ஆகவே தடுக்கப்பட்டவற்றை முன்னர் புசித்து விட்டது பற்றி குற்றம் பிடிக்கப்பட மாட்டாது. அல்லாஹ் இத்தகைய நல்லவர்களையே நேசிக்கிறான். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை பார்க்காமலேயே அவனை அஞ்சுபவர் யார் என்பதை அவன் அறிவித்து விடுவதற்காக நீங்கள் இஹ்ராம் அணிந்திருக்கும் சமயத்தில் உங்கள் கைகளும் அம்புகளும் எளிதில் அடையக்கூடிய ஒரு வேட்டை பொருளை கொண்டு நிச்சயமாக அல்லாஹ் உங்களை சோதிப்பான். இதற்கு பின்னர் எவரேனும் அல்லாஹ்வின் கட்டளை மீறினால் அவருக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் இஹ்ராம் அணிந்திருக்கும் சமயத்தில் வேட்டையாடி மிருகங்களை கொல்லாதீர்கள். உங்களில் எவரேனும் அதை வேண்டுமென்றே கொன்றுவிட்டால் ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவற்றில் அதற்கு சமமானதை பரிகாரமாக ஈடு கொடுக்க வேண்டும். உங்களில் நேர்மையான இருவர் நீங்கள் ஈடாக கொடுக்கும் பொருள் அதற்கு சமமென தீர்ப்பளிக்க வேண்டும். இதை காணிக்கையாக காபாவுக்கு அனுப்பிவிட வேண்டும். அல்லது அதன் மதிப்புக்கு ஏழைகளுக்கு உணவு அளிப்பது கொண்டு பரிகாரம் செய்ய வேண்டும். பரிகாரம் அளிக்க பொருள் இல்லாதவன் தான் செய்த குற்றத்தின் பலனை அனுபவிப்பதற்காக எண்ணிக்கையில் அதற்கு சமமான நோன்புகள் நோட்க வேண்டும். இதற்கு முன் நடந்தவற்றை அல்லாஹ் மன்னித்து விட்டான். எவரேனும் இத்தகைய குற்றம் செய்ய மீண்டும் திரும்பிவிட்டால் அல்லாஹ் அவனை தண்டிப்பான். அல்லாஹ் அனைவரையும் மிகைத்தவன், குற்றவாளிகளை தண்டிப்பவன் ஆவான்.